அமெரிக்கா மிக விரைவாக ஏதோ ஒரு பகுதியை ஃபோக்கஸ் பண்ணுது. ஏதோ ஒரு பகுதி என்ன, ஈரானே சீனா தானே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அண்ணன் அமெரிக்காவோட திட்டம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. பொதுவாகவே ஒரு நாட்டோட திட்டம், அதுவும் இராணுவத்தோட திட்டம்லாம் தெரியாத வரையும் தான் அது சக்ஸஸே ஆகும். தெரிஞ்சிருச்சுன்னா சக்ஸஸ்லாம் ஒன்றும் ஆயிக்காது. ஏதோ உக்ரைன் யுத்தத்தை நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவரால் என்ன சாதிக்க முடிஞ்சுச்சு? அவரே உளர்றாரு, 72 நாளாக நான் உட்காந்துட்டு இருக்கேன், சொல் பேச்சு கேட்க மாட்டேறாங்கன்னு. அதனால திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியாது. பொது வெளியில் இருக்கிறது ஈரானை நோக்கி போகலாம், சீனாவை நோக்கி போகலாம். அதுக்காக சிறிய பேஸில் ஆட்களை குறைக்க போகிறார்கள் அப்படின்னு பேசணும் நம்மளே 2 நாள் முன்னாடி. இப்போ ஆட்களே குறைக்க ஆரம்பிச்சிட்டார்கள். 3 பேஸில் 3ஐயுமே க்ளோஸ் பண்ணிட்டு வந்துருவோமா அப்படின்னு யோசிக்கிறார்கள். இல்லை இல்லை அப்படிலாம் பண்ண வேணாம், இப்போதைக்கு ஒன்றை மூடுங்க, ஒன்றை மூடிட்டு 60 நாள் பார்ப்போம். 60 நாள் கழித்து அதுக்கப்புறம் டேட்டாவை எடுத்துட்டு மற்ற ரெண்டையும் க்ளோஸ் பண்ணுவோம். அது போக ஒரு கூட்டணியாக பேஸை ஒன்று உருவாக்கிட்டு இருக்காங்க, அதை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டாங்க. அப்போ எப்படா அப்படின்னு கேட்டால் மிக விரைவில் நடந்துடும். 2000 அமெரிக்க வீரர்கள் சிரியாவில் இருக்கார்கள், அவர்கள் காலி செய்வார்கள் அப்படிங்கிறதான். இப்போதைக்கு 500லேருந்து 600 நபர்கள் வெளியேறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 600 நபர்களும் இப்போதைக்கு ஒரு பேஸை ஷட் டவுன் பண்ணிட்டு அடுத்த இராணுவ முகாமுக்கு மாறி இருக்கார்கள். இன்னும் சிரியாவை விட்டு வெளில வரல. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரையும் சிரியாவில் ஒரு அதிரடி மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. யாருமே எதிர்பார்க்கல சிரியாவில் இப்படி அல்பஷார் தப்பிச்சு ஓடுவார், அந்த அளவுக்கு சூழ்நிலை மாறும் அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்கல. நைட்டோட நைட்டாக கொண்டு வந்த அமெரிக்கா இப்போ அந்த பகுதியை விட்டு விலகுது. அவ்வளோ சீக்கிரம் விலகிடுவார்களா அப்படின்னு கேட்டால் தெரியலை. ஆனால் இப்போதைக்கு விலகிறார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரை தொடர்ந்து அங்கே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். உண்மையை சொல்லப்போனால் பழைய அரசாங்கம் தெரிச்சு ஓடும்போது புதிய அரசாங்கம், அல் ஜுலானி தலைமையிலான புதிய அரசாங்கம் வந்தப்ப முதல்ல சொல்லப்பட்டது ரஷ்யாவோட ஹோல்டு சிரியாவில் போயிருச்சு அப்படின்னு தான். முதல் தோற்றமும் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க சப்போர்ட் பண்ண ரெஜிம் ஓடி போயிருச்சு, அமெரிக்காவோட சப்போர்ட்ல இருந்த ரெஜிம் உள்ளுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு. ஆனால் அல் ஜுலானி வந்து ஒரே ட்விஸ்ட்டு, ரஷ்யா விட்டு கொடுக்கவும் இல்லை, திட்டமும் இல்லை, ரஷ்யா எங்களுக்கு வேணும் வேணும் வேணும், இதை தாண்டி ஏதாச்சும் சொல்லியா அப்படின்னாலும் சொல்கிறதே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அமெரிக்கா பொறுத்தவரைக்கும் நீ சொல்லு சொல்லாம போ, நான் பாட்டு இங்கே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர்கள் இருந்தார்கள். சிரியாவை பொறுத்தவரையும் ஊரே அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். சிரிய அரசாங்கத்தை தவிர மற்ற எல்லா பேரும் அங்கே கெத்து தான். பெரிய ராஜாவுக்கு ராஜா நான் தான் பாடாத குறையா சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட பகுதிகளில் அமெரிக்காவோட பிரசன்ஸ் இல்லாமல் என்ன நடக்கும் அப்படின்னா தெரியலை. ரஷ்யாவோட ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயம் அமெரிக்கா இருந்தாலும் ரஷ்யா ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது யார் எடுப்பா? சீனா, துருக்கி. சீனாக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. நேரடியாக ஆட்களை அனுப்பி அந்த பகுதியை ஹோல்டு எடுக்கிற அளவுக்கு சீனா இராணுவம் அப்படிங்கிறது கிடையாது.
துருக்கி எவ்வளோதான் ஹோல்டு எடுத்தாலும் அமெரிக்கா, ரஷ்யா பக்கத்துலலாம் வர முடியாது. இந்த தைரியத்தில் தான் ட்ரம்ப் ஒரு 100 வீரர்களை மட்டும் அங்கே வச்சுக்குவோம், மற்றபடி பேக்கப் பண்ணிக்கலாம், அடுத்து தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. குறிப்பாக ஆப்கானில் என்ன பண்ணார்கள்? ஆப்கானை விட்டு கிளம்பிட்டு எல்லாரையும் கதற விட்டார்கள். இப்போ ஆப்கானோட விமான தளத்தை எடுக்கிறதுக்கான திட்டங்களை போட்டு வச்சிருக்கார்கள். அதே மாதிரி ஒரு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார்கள். ஆனால் இங்கே குறிப்பிட்டு பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, சிரியாவில் ஹோல்டு அமெரிக்காவை காட்டிலும் ரஷ்யாவுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் யதார்த்தமான உண்மை. காரணம், பஷார் போனாலும் அல் ஜுலானி வந்தாலும் அமெரிக்காவோட ப்ரெசன்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் ரஷ்யாவோட ப்ரெசன்ஸ் அதே ரேஞ்சில் தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ப்ரெசன்ட் கவர்மெண்ட் அல் ஜுலானி தலைமையிலான அரசாங்கம் ரஷ்யாவுக்கு தான் பேராதரவு. ரஷ்யா இருக்கலாம் போகலாம், எங்களை கைவிட்டுறவே கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இறங்கி போயிட்டார்கள். காரணம், ரஷ்யாவோட பலம் அவர்களுக்கு தெரியுது, அமெரிக்காவோட பலமும் அவர்களுக்கு தெரியுது. ஏன்னா அமெரிக்காவை எப்பயுமே நம்ப முடியாது, டக்குன்னு வேலையை பார்த்து நம்ம ஜோலியை முடிச்சு போடுவேன் அப்படிங்கிறனால ரஷ்யா பக்கமே ஸ்டாண்டர்டை கூட்டுறார்கள். அமெரிக்காவும் சிரியாவை விட்டு விலகிறதுக்கு தயாராகிடுச்சு. ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் என்னென்ன ரகசிய டீலோ அந்த டீலில் இதுவும் வந்திருக்கோ என்னமோ நமக்கு தெரியாது. ஆனால் சிரியாவில் ரஷ்ய கொடி இறக்கப்படவே இல்லை. அதனால் மீண்டும் பறக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அமெரிக்கா குட்டி கலாட்டா நடத்தி ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்தாலும் சிரியாவில் ரஷ்யாவை அசைக்க முடியலைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.